பாப்போம் ஐயா.
நீ நீ நீங்க நீங்க ஃபேஸ்புக்கில் ஓடும் போடுங்களா போடுங்க யூடியூப்ல ஓடும்.
ஃபேஸ்புக்கில் யூடியூப் யூடியூப் டிவியில எல்லாம் வருவீங்க.
ஆ போடுங்க.
இது அப்படி
இழுக்குது இழுக்குது.
ஐயோ
இது சாமான் சின்ன உங்களோட சுள்ளாட்டு கொஞ்சம் கூடவா கிடக்கு. அதான்
கலரு விதை கலரு.
தெளிவு. அத மாதிரி தான் நீங்க என்ன கழிச்சு எம்பிட்டா தானே மீன்.
நாங்களே இப்ப டிரைவ்
நீங்களே போடுங்க.
அதை இப்ப நான் ட்ரை பண்ணிதான்
இது வேற யாரும்.
இதால இறங்கி போறது கீழே. இது மோட்டர்ல ஒன்று சுத்தி தாரது. இது
இல்ல கை
நல்ல வேகத்துல சுத்துது என்ன?
வீல் இருக்கு உள்ளுக்கு, வீலால தான் கூட.
ஆ அதான் டாக்டர் கண்டு சுத்துது என்ன?
ம்
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடியில் தான் நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நாங்கள் மழையை நிற்க யாழ்ப்பாணத்தில் வந்து மழை நிலவரம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா முதலாவது வெள்ளம் போடுற இடம், அதிகமாக வெள்ளம் போடுற இடம் பார்த்தீங்கன்னா நல்லூர்னு தான் சொல்லணும். நல்லூர் வந்து உண்மையிலேயே ஒரு மெயின் ரோடு, அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றி வர கடைகள்லாம் வெள்ளம் ஓடி போகிறதுக்கும் இடமில்லாத ஒரு இடம்ன்றதால நல்லூரில் வந்து அதிகமான வெள்ளம் நிற்கும். அதையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறோம். அதாவது வீடியோவின் முக்கியமான வீடியோ முக்கியமான நாங்கள் எடுக்கிறதுக்கான காரணமே மழை நிலவரம் தான். யாழ்ப்பாணத்தில் மழை நிலவரம் எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்காக தான் எடுக்க போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க எப்படி வெள்ளம் போட்டிருக்கண்டு. அதாவது இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முதல் வெள்ளம், அதாவது மழை பெய்ய ஆரம்பித்தது. அப்போவே பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் போட ஆரம்பிச்சிட்டது. இங்காலையுமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து ஓடி போகிறதுக்கு இடம் இல்லை. அதாவது இது ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கடை தெருவுகளாக இருக்கிறதால தண்ணி வந்து ஓடி போகிறதுக்கு இடமே இல்லை நல்லூர் அடியில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்கிறதால நிறைய சிங்கள மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த நல்லூரை வழிபடுறதுக்கும் பாரவ அவையுமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்துட்டு அரைவாசி பேர் ரங்காமலே உள்ளே இருந்துட்டு நம்ம அவ்வளோத்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. அதால் அவையுமே ரங்காமல் இருக்கணும். இந்த பாருங்க, பார்த்தீங்களா, இப்போ தொடர்ந்து வந்து மழை பெய்து கொண்டு நிற்கிறதால இனி வெள்ளம் வந்து அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இங்கே அப்படியே நல்லூரை பார்த்தோம்னா நல்லூர் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா மணல் தரையான இருக்கிறதால வெள்ளம் வந்து குறையும். மணல் வந்து வெள்ளத்தை உண்மையிலேயே உள்ளுக்கு இழுத்துடும். இழுக்க முடியாத கட்டத்தில் தான் மேலே வெள்ளம் தண்ணியாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் போவோம், இனி மிச்ச இடங்களையும் பார்ப்போம் யாழ்ப்பாணத்தில் எப்படி இருக்குண்டு. இது வந்து வேறு எந்த இடமுமே இல்லை, நல்லூருக்கு முன் வீதி தான். பார்த்தீங்களா, மெயின் ரோட்லேயே இவ்வளோ வெள்ளம் நிற்கிதாண்டு. நாங்கள் இப்போ நிற்கிற பார்த்தீங்கன்னா நல்லூர் கோயிலுண்டு, அதாவது தெற்கு பக்கத்தில் நிற்கிறோம். இது வந்து தெற்கு வீதி நல்லூர் கோயிலுண்டு. இந்த மேலே இருந்து தண்ணி வர வேகத்தை பார்த்தீங்களே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாவீரர் தினம் வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுறவ. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ பந்தல் வந்து போட்டு கொண்டிருக்கீங்கன்னா மாவீரர் தினமும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமையில வரப்போகுது. அதுக்கு தான் இந்த இடத்துல பந்தல் போட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தியாக தீபம் திலீபன் அண்ணாண்ட நினைவகம் இங்கே இதில் கட்டியிருக்கிறோம். இது ஏற்கனவே இருக்கிறது தான் வளமையாக. இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக நாங்கள் ஸ்டான்லி ரோட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெருசாக இன்றைக்கு வாகன ஓட்டங்கள் வந்து குறைஞ்சிட்டு. அதாவது மழையால் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்தே சரியாக வாகன ஓட்டங்களே இல்லை பெருசாண்டு. இங்கே வீதியை பார்த்தீங்கன்னா வரிச்சோடி போய் தான் கிடக்கு. சில சில வாகனங்கள் வருது, ஒன்று ரெண்டு வாகனங்கள் தான் வருது. அவ்வளோது பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சி போச்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மெயின் ரோட்டுக்கு தான் போக போகிறோம். அதாவது யாழ்ப்பாணம் மின்சார நிலைய வீதிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் டவுனில் மெயின் சென்டர். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் பின் ரோட்டில் தான் நிற்கிறோம். இங்கே இது வந்து ஹாஸ்பிட்டல் பின் ரோட், யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் பின் ரோட்டில் நிற்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில். இது பாருங்க, பழக்கடை எல்லாமே ஆட்கள் இல்லை, வியாபாரிமார் மட்டும்தான் நிற்கிறேன். ஏன்னா அவ்வளவு பார்த்தீங்கன்னா மழை, ரோட்ல ஆட்களே இல்லை, இந்த சரியான உறைவு மழை. இப்போ நாங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கோட்டையில் தான் நிற்கிறோம். இது பாருங்க, கோட்டையை சுற்றியும் ஒரு அளவான வெள்ளங்கள் நிற்கிறது. என்ன வந்து கடும் மழை பெய்ய இல்லை இங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ள. பெய்துச்செண்டா சரியான வெள்ளம் நிற்குமென்று தான் நினைக்கிறேன். இந்த கோட்டையின் அகழிக்குள்ள சுற்றி வர இருக்கிற அகழிகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைஞ்சிருக்குது. உண்மையிலேயே கண்ண தண்ணி நிறைஞ்சிருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ண கடற்கரை.
வாங்க, பத்து நிமிஷம் வீடியோ நான் வாங்க.
என்ன சொல்றீங்க? ஞாயிற்றுக்கிழமையில பண்ணையில நிறைய லவ்வர்ஸ் நிக்கிறவன் இன்றைக்கு அவையலும் இல்லாம கிடக்கு.
இந்த மழை
சரியான சோகம். இது பாருங்க, ஒருத்தருமே இல்ல பண்ணையிலேயே ஒருத்தருமே இல்லைன்னா யாழ்ப்பாணத்துக்கு ஒருத்தர்
பண்ணையில ஒரு தடவை இல்ல, திண்ணையில இருப்பின எல்லாரும்.
வீட்டு திண்ணையில தான் இருப்பினோம். இங்கே இதுக்குள்ள சரியான வெள்ளம் பாத்தீங்களா? இந்த இடமெல்லாம் சரியான வெள்ளம் போட்டுது பாத்தீங்களா? ரோட்டெல்லாம் இப்போ கொஞ்சம் மழை விட்டபடியா ஓரளவு ஓஞ்சிட்டுது. எம்பிட்டா தானே மீன்
நீங்களே போட்டீங்க.
அதை இப்போ நான் ட்ரை பண்ணிதான் இதால இறங்கி போறதுக்குள்ள. இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நயினாதீவு ரோட்ல நிற்கிறோம். நயினாதீவு ரோட்ல இந்த பண்ணை பிரிட்ஜுக்கு கீழே, அதாவது பண்ணை பாலத்துக்கு கீழே மண்புழு ஒன்றை குத்தி பிடிக்கிறீங்க இல்ல? கோழி கூட. இது மோட்டர்ல ஒன்று சுத்தி தாரது. இது
இல்ல, கயிறு
நல்ல வேகத்துல சுத்துது என்ன?
வீல் இருக்கு உள்ளுக்கு, வீலால தான் கூட.
ஆ அதான் டாக்டர் கண்டு சுத்துது என்ன?
ம்
இப்போ போட்டேன் நீங்க அவ்வளோ தூண்டில.
இப்போ வந்தேன்.
இவரும் கொஞ்சம் மீன் பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்.
வாடா வாடா கடைக்கு மீன் விட பண்ணுங்க.
என்ன மாதிரி மீன் பிடிபடுமோ? ஆ சக்தி, மீன் பிடிபடுமோ?
மாத்தி பிடிவர்ற மாதிரி தெரியல. பிடிவரண்டா சரி பிடிபட்டு போகணும்.
இதுவே செஞ்சிருக்கணும். அதோட வருது
செய்த கைக்கு
வருது அப்படியே. அதோட உங்க மீன் பிடிபட்டது யாருக்கு?
ஒன்றும் பிடிபடையில வாங்க.
வாங்க வாங்க சார்.
இங்கே ஒரு மீன் நிக்குது.
அது கோல் பீச், வெளிநாட்டு மீன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண்டதீவு போட் சஃபாரி செய்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் போகிறது. ஆனால் வெள்ளம் வந்து இதுலேயுமே நிறைய வெள்ளம் நிற்கிறதால கார்கள் வந்து அதுலேயே பிளப்பட்டு நின்றுட்டு அப்படியே நாங்கள் இந்த ரோட்லேருந்து வந்தாங்க. இது யாழ்ப்பாண ரோட். அப்படியே நேராக போனோம்னா மண்டதீவு. அதுக்கு இடையில தான் இந்த போட் சஃபாரி செய்கிற இடம் இருக்குது. நீங்களுமே வந்தால் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இப்போ வராங்க என்னென்னா இதில் சரியான பள்ளம். அதில் அந்த கார்களும் பார்த்தீங்கன்னா நின்றுட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே மீன் பிடிச்சு கொண்டு எங்க பிடிச்ச மீனோக்கா காட்டி கொண்டு வருவோம்.
நான் பிடிக்கிறேன் போ நீ. வா வா பிடிச்சிட்டா வா.
ஐயோ, இங்க யாரா இருக்கா?
உங்களே கலட்டுது, அடிக்கடி கலட்டுது. அப்படியே கலட்டி போட்டது.
ஒரு கொஞ்சம் இருந்தா
கொஞ்ச நேரம் இருந்தாலும் காய்ச்சல் ஆக்கி போடும் ஜாமி.
இங்க இந்த அங்காலையெல்லாம் தண்ணி நிறைஞ்சிட்டுது. என்ன அங்க அங்கேருந்து ஓடியாது தண்ணி பேக்கால போன விழுத்தினா இல்லை ஐயா.
மேல ஏறு.
அவன் எவ்வளோ நேரம் என்ன பிடிக்கிறீங்க?
இழுக்குது இழுக்குது.
ஐயோ,
இது சாமான் சின்ன. உங்களோட சுள்ளாட்டு கொஞ்சம் கூடவா கிடக்கு, அதுதான் புழுது.
அந்த பேக்கை காட்டி கொண்டு வருவாங்க. ஐயா பேக்கை காட்டுங்க, எவ்வளோ பிடிச்ச நீங்க. என்ன பேர் இந்த மீனுக்கு?
கலரு விதை கலரு.
தெளிவு. அதே மாதிரி தான் நீங்க என்ன கழுத்துல உண்டு. இங்க இவர் இந்த இவற்ற சேனலை முறுக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒடுகிய சப்ஸ்கிரைபரோட இருக்கிறார் S K Tamil,
என்ன என்ன S K Tamil
S K Tamil world.
S K Tamil வேட்டா?
Tamil
ஓகே.
பாப்போம் ஐயா.
நீங்க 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 ஃபேஸ்புக்கில் ஓடு போடுங்க போடுங்க யூடியூப்ல ஆ போடுங்க.
ஃபேஸ்புக்கில் யூடியூப் யூடியூப் டிவியில எல்லாம் வருவீங்க.
அப்படி நல்லா தான் கிடக்கு கிளைமேட். மழை இல்லாட்டி நல்லா இருக்கும். என்ன
இவர் ஃபாரின்ல இருந்து வந்து
ம் எந்த நாடு?
ஆ போறேன்.
ஃபாரின்.
ஆ போறேன் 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 போறேன்.
என்ன பொறி பொறி? ஐயா, நாங்க இப்ப பாத்தீங்கன்னா அந்த அதுலயுமே மீன் பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். அந்த இடத்துலயுமே மீன் பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். அவையிட்ட தான் போக போறோம். தண்ணி ஓடுறத பார்த்தாலும் பயமா தானையா இருக்கு. என்ன கட்டம் மகன்? கிட்டத்தட்ட மூண்டடி ரெண்டரை அடிக்கு கிட்ட நிக்குது தண்ணி உள்ள. இங்க அந்த ஆளுக்கு ஒரு மாதிரி இப்படி விடாம பண்ணி போட்டீங்க ஐலாண்டு. ஆ அந்த ஆளுக்கு ஒரு மாதிரி இப்படி விடாம பண்ணி போட்டீங்க ஐலாண்டு. இனி இந்த ஆளுக்கு மழை வந்து பிளாத்துட்டு சரியா?
மழை தண்ணி டக்கு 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 நல்லா டக்கு டக்கு டக்கு
ஐயோ மாதோ வேண்டாம் வாங்கோ.
நல்லா இருக்கு, நல்ல விஷயம். மழை நல்லா வெள்ளத்து இருக்கு, செமையா இருக்கு மழை. எனக்கு குளிக்கணும் போல ஆசையா கிடக்கு.